ஒன்பது நாள் தடைக்கு பிறகு திற்பரப்பு அருவியில் குளிக்க அனுமதி. கொட்டும் தண்ணீரில் ஆனந்தமாக நீராடி செல்கின்றனர் ஐயப்ப பக்தர்கள். குமரி மாவட்டத்தின் மலையோர பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைகள் நிரம்பி அணைகளிலிருந்து உபரி நீர் விடப்பட்டது. இதனால் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திற்பரப்பு அருவியிலும் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வந்தது. இதனால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கடந்த ஒன்பது நாட்களாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. இரு நாட்களாக மழையின் அளவு குறைந்ததை தொடர்ந்து சிற்றார் அணையிலிருந்து திறக்கப்பட்ட உபரி நீர் மூடப்பட்ட பின்பு திற்பரப்பு அருவிக்கு வரும் தண்ணீரின் அளவு சீரானது. இதனால் தற்போது திற்பரப்பு அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சபரிமலை சீசன் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்த ஐயப்ப பக்தர்களும் குளிக்க முடியாமல் திரும்பிச் சென்ற நிலையில் தற்போது அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இங்கு வரும் ஐயப்ப பக்தர்களும் அதிகமாக கொட்டும் தண்ணீரில் ஆனந்த நீராடி மகிழ்ந்து செல்கின்றனர். சபரிமலை சென்று திரும்பும் ஐயப்ப பக்தர்களும் அதுபோல கன்னியாகுமரி நெடுமங்காடு சாலை மார்க்கமாக சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களும் குளிக்க அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளதால் அருவிக்கு வந்து ஆனந்தமாக நீராடி செல்கின்றனர்.